Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க வாழைக்காய் மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைக்காய் வறுவல் நம்ம மீன் வறுவல் எப்படி செய்வோமோ அதே ஸ்டைலில் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாழைக்காவை இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்போ வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செய்யணும்னு கூட சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு வாழைக்காய் நான் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காய் வந்து நல்லா முத்தி போன வாழைக்காயாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மீன் வறுவல் டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். ரொம்ப பிஞ்சு வாழைக்காய்லாம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம தட்டினோன்னா கொஞ்சம் சத்தம் கேட்கணும் டொக்கு டொக்குன்னு. அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வாழைக்காவை நம்ம தோல் சீவிட்டு இந்த மாதிரி கிராஸில் கட் பண்ணிக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிராஸில் கட் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம பெரிய சைஸில் நமக்கு கிடைக்கும். நடுவில் கொஞ்சம் ஹோல் போட்ட மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மீன் வறுவல் மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி நான் தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சிட்டோன்னா கருத்து போகாமல் இருக்கும். இதுக்கு இப்போ மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணணும். சிம்பிளான ரஸ் மசாலா தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இதுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணலாம். இப்போ மசாலா வந்து மல்லிக்கு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டே டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க.
Let us take another image of this particular question.
சோம்புத்தூள் ஒரு ரெண்டு teaspoon, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு,
Let us take another image of this particular
சோள மாவு கார்ன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்கள்ல அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு, ஒரு அரை லெமனு, அவ்வளோதான். இதுக்கு வந்து அரிசி மாவு சேர்க்கலாம். அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்காது. கடலை மாவு சேர்த்திங்கன்னா பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கார்ன்ஃப்ளவர் சோள மாவே சேருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் சேருங்க, ரொம்பலாம் வேண்டாம். இப்போ தண்ணி கொஞ்சமாக விட்டுட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இதை நம்ம வாழைக்காயில் பூசி வைக்கணும். கடலை மாவு சேர்க்க வேண்டாம். கடலை மாவு சேர்த்தா கண்டிப்பாக வந்து டேஸ்ட்டு மாறி போயிடும். நீங்கள் சோள மாவு சேர்த்தா மட்டும்தான் அந்த மீன் வறுவல் டேஸ்ட்டு நமக்கு இதில் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் மசாலா தடவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். அஞ்சு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சோன்னா போதும். இப்போ இந்த மாதிரி தடவி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும் நம்ம. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். வாழைக்காயில் செய்கிறதுனால அந்த மீன் வறுவல் டேஸ்ட்டு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் நம்ம லெமன் சேர்த்துருக்கிறதுனால அந்த வாழைக்காயோட டேஸ்ட்டை மாற்றிட்டு நமக்கு அந்த ஃபிஷ்ஷோட அந்த ஃப்ளேவரை அதுக்கு கொடுக்கும் நமக்கு. நம்ம மீனுக்கு சேர்க்குற அந்த மாதிரி மசாலாவை இந்த மாதிரி சேர்த்து ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். வெஜிடேரியனாக இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு ஐம்பது எம்எல் போல் ஊற்றிருக்கேன் நான்.
In the previous video,
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கிக்கலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு வறுக்கிறப்ப தான் இந்த வாழைக்காய் வறுவல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சட்டியில் போட்டு கிண்டிங்கன்னா உடஞ்சும் போகும், கருத்தும் போகும்.
we now set to create
இப்போ எல்லாத்தையும் நம்ம அடுக்கிட்டு ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு குறைவாக தான் வெந்துடும். சீக்கிரமாக வெந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப கருத்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வாழைக்காய் வறுவல்.
நல்லா நல்லா பொரிஞ்சு அந்த நம்ம ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். வாழைக்காய் வறுவல் எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வாழைக்காய் வறுவல் பல விதமாக நான் செஞ்சு போட்டிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. இது வாழைக்காயில் செய்யலாம், கத்திரிக்காயில் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வாழைக்காயில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ திருப்பி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஓரளவுக்கு செவந்து வந்தோன்னா கருக விட்டுறாதீங்க. கருகிட்டுன்னா அந்த வாழைக்காய் வறுவல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சம் பக்குவமாக பார்த்து எடுத்துருங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்தோன்னா நம்ம எடுத்துட்டோம். மீதி இருக்கிற எல்லா வாழைக்காயும் நான் சேர்த்துக்கிறேன். கடைசியாக பொடிச்சு பொடிசாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு எல்லாம் ஒரு ஒரே ஷேப்பில் கிடைக்குங்கிறது சொல்ல முடியாது. அதனால் கடைசியாக இருக்கிற துண்டுகளை நான் ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் இப்போ இந்த மாதிரி அடக்கிட்டு நாம் வறுத்து எடுத்துக்கலாம். சிம்பிளான ஒரு ரெசிபி தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டு நம்ம எடுத்தோம்னா வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி மீன் வறுவல் மாதிரி நம்ம வாழைக்காய் வறுவலை செஞ்சு எடுத்துட்டோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சமாக பொரித்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக யாரும் கண்டே பிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.